வருஷத்தில் ஒரு அறுநூறு எழுநூறு குடும்பங்களை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ வரைக்கும் நாங்கள் பொருட்கள் அனுப்பிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து ஒரு நூற்று நூற்றம்பது பெண்களை வந்து ஒரு தொழில் முனைவராக ஆக்கியிருக்கோம். அவங்கெல்லாம் வந்து என் என் மூலிமா பொருளெல்லாம் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுக்கும் இல்லை அவங்க கொடுக்குறவங்களுக்கும் என்ன டவுட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் என்னை கூப்பிட்டு கேளுங்கன்னு சொல்கிறேன். நிறையா டவுட்டு கேட்பாங்க. இது மூலிமா வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம வந்து இவ்வளோ பேருக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு. நம்மாழ்வார் ஐயா இருந்த வரைக்கும் அவர் வந்து இந்த சிறுதானியங்களை பற்றியும் பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றியும் நம்ம எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லிட்டு இருந்தார். அவர் மறைவுக்கு அப்புறம் வந்து இதோட பயன்பாடு வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. பழக்கம் வழக்கமாகணும், வழக்கம் வந்து வாழ்க்கையாகணும்னு சொல்லுவாங்க. அது வந்து தான் ஒரு சிம்பிளான ஒரு இது. அந்த பழக்கத்தை நம்ம வழக்கமாக்கிட்டோம்னா அது நம்ம வாழ்க்கையாயிடும். அதை மட்டும் நம்ம வந்து எல்லாத்துட்டையும் கொண்டு போய் சேர்த்திட்டோம்னா இந்த ப உணவு பழக்கம் வந்து நம்ம அடுத்த சந்ததிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தலாங்கிறது என்னோட ஆசை. வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.